Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். மாதத்தில் முதல் நாள் ஜெப நாள். வருடத்தின் நிறைவு பகுதிக்கு வந்துவிட்டோம். ஆரம்பித்ததும் தெரியல, செட்டைகளை அடித்து கொண்டு பறக்கிறது காலங்கள். காலத்தை நேரத்தை நம்மால் சம்பாதிக்க முடியாது என்பதை யாவரும் அறிந்ததே. அறிந்ததை புரிந்ததை வாழ்வில் செயல்படுத்துகிறோமா? இதுதான் கேள்வி, சேலஞ்ச். ஒவ்வொரு நிமிடத்திற்கும் நாம் நன்றி செலுத்துபவர்களாக இருக்க வேண்டும். எப்படி? ஒவ்வொரு நிமிடம் மணி நாளை வாழ்ந்து காட்ட வேண்டும். இதுதான் கொடுத்தவருக்கு மகிமையை செலுத்துவது, அவருக்கும் மகிழ்ச்சி. நம்முடைய ஒவ்வொரு அசைவையும் எண்ணத்தையும் பார்க்கிறார், வாசிக்கிறார், கவனிக்கிறார் என்ற நினைவு நம் சிந்தனையில் அப்பி இருக்க வேண்டும். ஸ்தோத்திரம் செலுத்துவதில் நமக்கு ஒரு அலாதி பிரியம் வேணுமுங்க. வெறுமனே உதட்டளவில் சொல்லக்கூடாது, அனுபவித்ததை அப்படியே சமர்ப்பிக்க வேண்டும். ஆமாங்க, பிரச்சனைகள் மத்தியிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எப்படிங்க நன்றி செலுத்துவது? யோசேப்பின் வாழ்வை கவனித்து பாருங்கள். பதினேழு வயதில் அடிமையாக விற்கப்பட்டான். எப்பேற்பட்ட குல மகன், குடும்பத்து பிள்ளை. அவனது அப்பா, தாத்தா, பாட்டன் தேவனோடு பேசினவர்கள், உடன்படிக்கை பண்ணினவர்கள். இதையெல்லாம் அவன் மனதில் வைத்து கொண்டு சோம்பி இருந்தானா? சோர்ந்து இருந்தானா? இல்லை எடுத்து பேசினானா? இல்லையே. அவனது ஒரே ஒரு சிந்தை, கர்த்தர் என்னை கவனித்து கொண்டிருக்கிறார், அவருக்கு தெரியாமல் ஏதும் நடப்பதில்லை, நடக்க முடியாது. இது ஒன்றுதான் அவனது அச்சாணியாக இருந்தது. எந்த வேலை கொடுத்தாலும் மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் செய்தான். இந்த பண்புதான் கர்த்தரின் கரம் அவன் மேல் இருக்க வழிவிட்டது. மன நிறைவோடு செய்தானே, அதுதான் ஸ்தோத்திர பலி. கர்த்தருக்கென்று செய்தானே, அதுதான் ஸ்தோத்திர பலி. கர்த்தர் கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்று செய்தானே, அதுதான் ஸ்தோத்திர பலி. எத்தனை பிரச்சனைகள் மத்தியில் இருந்தாலும் இவ்வளவை ஒரு நிமிடத்தில் மாற்ற வல்லமை உடையவர் என்னோடு இருக்கிறார் என்பதற்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுவோம். மாறக்கூடியவைகள், மறையக்கூடியவைகள், காணாமற் போகக்கூடியவர்களை பார்க்காமல் மாறாத அன்பு கர்த்தரை பார்க்கும் சிலாக்கியம் கொடுத்தமைக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுவோம். நமது காலத்தை தமது கரத்தில் வைத்திருக்கிறார், அதற்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். நம்மை சாத்தான் கையில் விடாமல் பாதுகாத்து வருகிறாரே, ஸ்தோத்தரிப்போம். வருடம் ஆரம்பித்த போது இருந்த எத்தனையோ அன்பர்கள் இப்போது நம்மோடு இல்லை, பூமியில் இல்லை, நம்மை வைத்திருக்கிறாரே, ஸ்தோத்தரிப்போம். இன்னும் ஒரு வருடம் இருக்கட்டும், இன்னும் ஒரு வருடம் இருக்கட்டும் என்று பிதாவோடு பரிந்து பேசி நமக்காக நம்மிடமிருந்த நன்மைகள், நல்ல கனிகள் வெளிப்பட நம்மளை உருவாக்கி வருகிறாரே, ஸ்தோத்திரம் செய்வோம். கடந்த ஒன்பது மாதங்கள் ஒவ்வொரு வாரம் ஞாயிறு ஆராதனை நம்மோடு பேசினாரே, ஸ்தோத்தரிப்போம். நல்ல வாக்குகள் கொடுத்தாரே, ஸ்தோத்தரிப்போம். ஸ்தோத்திரம் செய்ய ஆயிரம் காரணங்கள் இருக்கின்றன. மனமும் நேரமும் எடுத்து சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இயேசு ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார். விசுவாசத்தை நம்முள்ளே துவக்கினார். எபிரேயர் பனிரெண்டு ஒன்று. கிருபையினாலே தயவினாலே நம்மேல் அன்பு வைத்து ரட்சித்தார். ஆக்கினைகளை அகற்றினார். பாவத்தின் தோஷத்தையும் நீக்கினார். பின் அனாதையாக திக்கற்றவர்களாக விடாமல் பரிசுத்த ஆவியினால் நிரப்பினார்.
வாழ வழிகாட்ட, போதிக்க, ஜெபிக்க தூண்ட, தன்னை தேட ஆர்வத்தை நிறைவு செய்ய, இப்படி பல உதவிகளுக்காக ஆவியானவர் நம்முள்ளே நிரந்தரமாக வாசம் செய்கிறார். இவர் போய் வந்து போய் வந்து போகிறவர் அல்ல. காலைதோறும் புது கிருபையினால் நிரப்பி அந்தந்த நாளை ஆவியான சொற்படி நடக்க, நீதியின் பாதையில் வசனத்தின்படி நடக்க கிருபை போதுமானதாக இருக்கிறது. நமக்கு என்ன கொடுக்கவில்லை நினைத்து பாருங்கள், சொல்லுங்கள். இத்தனையும் வைத்து கொண்டு என்னை முதலில் தேடு, நாடு, பின் சகலமும் இந்த பூமிக்குரியவைகள் அனைத்தும் கொடுக்கப்படும் என்றாரே. பெற்றுக்கொள்ளவில்லை என்றால், வளமாக சுகமாக சமாதானமாக வாழ முடியவில்லை என்றால் நம்மைத்தான் உய்த்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அவர் பக்கம் எல்லாம் செம்மையாகவே எப்போதும் இருக்கிறது. அவர் செம்மையானவர், அவர் உண்மையுள்ளவர், அவர் நீதியுள்ள தகப்பன். ஒரு விரல் நீட்டி யாரும் அவரை குற்றம் செலுத்த முடியாது. இந்த மாதம் நம்மை நாமே உய்த்து ஆராய்ந்து விட வேண்டியகளை விட்டு எடுக்க வேண்டியவைகளை எடுப்போம். வாருங்கள், ஒன்று கூடி ஜெபிக்கலாம். தகப்பனே, இன்னும் மூன்று மாதங்கள் உள்ளன இந்த வருடம் நிறைவு பெற. வருட ஆரம்பத்திலிருந்து நாங்கள் பெற்ற வாக்குகள் இன்னும் முழுமையாக நிறைவேறாமல் இருப்பதற்கு காரணத்தை சுட்டி காட்டுங்கள். சரி செய்ய பலன் தாருங்கள். நீர் எங்களுக்கு என்று வைத்திருக்கிற திட்டங்கள் செய்த அனைத்தையும் பெற விரும்புகிறோம். நல்ல காரியங்கள் முன்னேற்றமாக வகுத்த திட்டங்கள் நிறைவேற முடியாமல் இருக்கும் தடைகளை நீக்குவீராக. காரியங்களை கைகூடி வர செய்வீராக. எங்களது விசுவாசத்தில் ஒரு எழுச்சியை உண்டு பண்ணுவீராக. நல்ல மழை, ஆசீர்வாதமான மழை பெய்யட்டும் தகப்பனே. சபைகளிலே ஒரு ஆவிக்குரிய எழுப்புதல் உண்டாகட்டும் கர்த்தாவே. குடும்பங்களில் சமாதான நதி போல ஓடட்டும். கணவன் மனைவி உறவு பலப்படட்டும் சுவாமி. எந்த பிரிவை, எந்த குடும்பத்தில் பிரிவினைகள் ஆவிகள் இருக்கிறதோ, வஞ்சகத்தின் ஆவி, பொல்லாத ஆவிகள் இருக்கிறதோ, இப்பொழுது நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் கடிந்து அப்புறப்படுத்துகிறோம். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் குடும்பங்களில் அப்படிப்பட்ட ஆவிகள் வெளியேறுவதாக இயேசுவின் நாமத்தில். வீண் செலவுகளை தவிர்த்து மீதம் எடுக்கும் பாக்கியம் உண்டாகட்டும் ஐயா ஒவ்வொரு குடும்பத்திலும். இந்த மாதம் பிறந்த நாள், திருமண நாள் காணும் அன்பர்களை நிறைவாக ஆசீர்வதியுங்க. இந்த மாதம் முழுவதும் உமது கிருபை தாங்கட்டும், வழி நடத்தட்டும். அனைத்தையும் ஒப்பு கொடுக்கிறோம் உமது கரத்தில், இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த மாதம் பங்காளர்கள் கர்த்தர் கொடுக்கும் வாக்கு சங்கீதம் இருபத்தி ஏழு பதினொன்று. கர்த்தாவே, உமது வழியை எனக்கு போதித்து செவ்வையான பாதையில் என்னை நடத்தும். இது தாவீதினுடைய ஜெபம். அப்படியே அவனுக்கு நடந்தது. நமக்கும் அப்படியே நடக்கும். பங்காளர்கள் யாவரையும் குடும்ப குடும்பமாக பேர் பேராக இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து வாழ்த்தி தேவ கிருபைக்கு ஒப்பு கொடுத்து நிறைவு செய்யும் கிறிஸ்துவுக்குள் உங்க அன்பே Rajakohilam.